அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஸித்னா இல்மன் நாஃபிஆ. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்து விட்டோம். அடைந்ததற்கு பிறகு அதனுடைய கடைசி கட்டத்திற்கு நாம் வந்துட்டோம். இந்த இரவுகளில் நம்ம அதிக அதிகமாக நன்மைகளை செய்து கொண்டிருப்போம், தொழுகைகளை, வணக்கங்களை செய்து கொண்டிருப்போம். அப்படி நம்மை ஆர்வப்படுத்தும் விதமாக, நம்மை இன்னும் உற்சாகப்படுத்தும் விதமாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம நடத்தி அதன் மூலமாக நம்ம பயன்பெறுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சுருக்கமான இந்த ஒரு பயான், இந்த ஒரு உரை நமக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். நம்முடைய தலைப்பானது சொர்க்கவாசிகளுடைய பண்புகள். அதாவது ஒரு மனிதர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் மட்டும் போதாது. இப்போ அவருக்கு என்ன தேவை என்று சொன்னா அவர் அமல்கள் செய்ய வேண்டும்.
இப்போ சும்மா யதார்த்தமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நாம் ஒரு இடத்தில் வேலை செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல ஜாயின் பண்ணுவோம். அப்படி நம்ம பண்ணும் பொழுது அதற்கான கூலியை நம்ம பெறணும்னு சொன்னா அங்க என்ன பண்ணணும்? வேலை செய்யணும். நம்மளுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை, நம்மளுடைய அமலை காட்ட வேண்டும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம என்ன செய்கின்றோம். அதே போல அல்லாஹ்விடத்துல நாம் சொர்க்கத்துக்கு உரியவர்கள், சொர்க்கத்துக்கான அந்த தகுதி பெற்றவர்கள் என்று நாம் அல்லாஹ்விடத்துல நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம சில அமல்களை செய்யணும். அப்படிப்பட்ட அமல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க எது வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றான். குர்ஆன்லயும் சொன்னாலையுமே இந்தந்த அமல்களை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்குரியவர்கள், சொர்க்கத்துக்கான தகுதி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எல்லாத்தையுமே அல்லாஹ் இலகுவாக படிப்படியாக A to Z அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டான். நம்மளுடைய வேலை என்ன? பின்பற்ற வேண்டும். அதற்கு முதல்ல படிக்க வேண்டும். படிச்சு அதனை பின்பற்றுவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அப்படியாக இந்த சுருக்கமான இந்த குறுகிய இந்த நேரத்துல சில விஷயங்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய சில விஷயங்களை மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சில ஹதீஸ்களை உங்கள் முன்னால நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் எடுத்து வைப்போம். முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஆல இம்ரான்ல அல்லாஹ் சில பண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யாருடைய பண்புகள்? சொர்க்கவாசிகளுடைய பண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுடைய அந்த பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். மேலும் அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள். அது எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய அளவு வானத்தும் பூமியும் உள்ள அளவாக இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதருடைய சொர்க்கமானது மறுமை நாள்ல இன்ஷா அல்லாஹ் நம்மளாம் போகக்கூடிய அந்த சொர்க்கம் வந்து எப்படிப்பட்ட சொர்க்கம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதருக்கு வானத்திற்கும் பூமியில் உள்ள அளவு சொர்க்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இங்க நம்ம ஒரு நிலம் வாங்கணும்னு சொன்னா என்ன நம்ம முயற்சி பண்றோம், என்னென்ன விஷயங்கள் பண்றோம். இந்த குறுகிய இந்த உலகத்துல இந்த பிரம்மாண்டமான இந்த அண்ட சராசரம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த உலகம் என்பது சின்ன ஒரு இடம். அந்த சின்ன ஒரு இடத்துல நம்ம சின்ன ஒரு இடத்தை வாங்குவதற்கு நம்ம இந்த உலக வாழ்க்கை முழுவதையும் நம்ம வீணடிக்கிறோம். என்ன பண்றோம்? எல்லா விதமா நம்முடைய இளமையும் நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி ஒரு வீட்டை வாங்கணும் அப்படின்னு இந்த உலகத்துல என்ன பண்றோம்? அந்த அளவுக்கு முயற்சி பண்றோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? நீங்க நான் சொல்றதெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளவு 10க்கு 10 வீடு கிடையாது, சின்ன ஒரு இடம் கிடையாது, உங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகம் முழுவதும் அது வானத்தை தாண்டி, உலகம் மற்றும் வானத்தை தாண்டி உள்ள சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு தரான். அங்க என்ன தெரியுமா இருக்கும்? நம்மளுக்கு வந்து எல்லா விதமான இன்பங்கள், எல்லா விதமான சுகபோகங்கள், சந்தோஷங்கள், கவலை இல்லாத வாழ்க்கைகள், எந்த பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை, குறிப்பா மரணம் இல்லாத வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ், நிரந்தரமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு அல்லாஹ் சில நற்காரியங்களை நீங்க செய்யுங்க, நான் தந்துடுறேன் அப்படின்றான். இதுக்கு மேல என்னங்க நம்மளுக்கு வேணும்? ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அல்லாஹ் சொல்றான், உஇத்தத் லில் முத்தகீன். யாருக்கு அல்லாஹ் அதை தயார் பண்ணி வச்சிருக்கான்? முத்தகீன்களுக்கு அல்லாஹ் தயார் பண்ணி வச்சிருக்கான். யாருக்கு? முத்தகீன்களுக்கு, அல்லாஹ்வை பயபக்தியோடு அஞ்சக்கூடியவர்களுக்கு. அல்லாஹ் சொல்றான், முதல்ல அவர்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. முத்தகீன் யாரு? அவர்கள் நிறைய பண்புகள் இருக்கின்றது. இங்க சில பண்புகளை நம்ம பேச போறோம், சில ஒழுக்கங்களை, சில பண்புகளை. இந்த ஒழுக்கங்களை, இந்த பண்புகளை நம்ம நம்முடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான்ல இருந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம சொர்க்கத்திற்கு ஒரு படி, ஒரு ஸ்டெப் நம்ம அப்படியே எடுத்து வைக்கிறோம். முதல்ல என்னது? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. அவர்கள் அந்த முத்தகீன்கள் யார் தெரியுமா? அவர்கள் வந்து கஷ்ட காலத்திலையும் சரி நல்ல காலத்திலையும் சரி அல்லாஹுக்கு தர்மம் செய்வாங்க, அல்லாஹுடைய பாதையில தர்மம் செய்வாங்க, சதக்கா செய்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா இருக்கும் போது, பொருளாதாரம் நல்லா இருக்கும் பொழுது தர்மம் செய்வாங்க, பொருளாதாரம் இல்லாத போதும் தர்மம் செய்வாங்க. சுப்ஹானல்லாஹ். அதற்கு உதாரணமாக நம்முடைய சஹாபாக்கள் எடுத்துக்காட்டாக இருந்தாங்க. கஷ்ட காலம், ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவிப்பு செய்யறாங்க சஹாபாக்கள் இடத்துல. என்ன செய்யறாங்க? ஒரு போருக்கு தயாராகிறாங்க. அந்த போருக்கு அவங்களுக்கு போதுமான பொருளாதாரம் இல்லை. தபூக் என்ற ஒரு போர் நடக்குது. அதுக்கு போருக்கு என்ன பொருளாதாரம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்கு அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்கன்னா ஒரு அறிவிப்பு செய்றாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்க பொருளாதார உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க.
நம்மள்ட்ட இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நிறைய ரமதான்ல சுப்ஹானல்லாஹ் நம்ம பாக்குறோம், எவ்வளவு பேர் வராங்க, வந்து கை நீட்டுறாங்க, அவங்களுடைய கஷ்டங்களை சொல்றாங்க. ஆனா நம்மள்ட்ட இருந்து நம்ம என்ன வரும் தெரியுமா? ஒரு 10 ரூபா நோட்டு, இல்ல ஒரு 20 ரூபா நோட்டு, அவ்வளவுதான். இதுதான் நம்முடைய தர்மங்கள். அவங்களுடைய தர்மம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அந்த அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸரா சொல்றாங்கல்ல, அவங்க தர்மம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அபு உமர் ரலியல்லாஹு வராங்க, வந்து அப்படியே பொருளாதாரத்தை கொட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, உமரே உங்க குடும்பத்திற்கு என்ன நீங்க விட்டுட்டு வந்தீங்க அப்படி கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ் என்னுடைய குடும்பத்துக்கு பாதி சொத்தை விட்டுட்டு வந்துட்டேன், பாதி சொத்தை இதுக்கு கொடுத்துட்டேன். சுப்ஹானல்லாஹ், பாதி சொத்துங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ பாதி சொத்து அப்படின்னு சொன்னா இப்போ அது எவ்வளவு பெரிய அமௌண்டா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு மனிதருக்கு மொத்தமே 10 ரூபா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 ரூபால 5 ரூபா கொடுத்துட்டானா மீதி 5 ரூபா தான் அவனுக்கு இருக்கும். அது பெரிய விஷயம் தானே. அடுத்து அபூபக்கர் வராங்க, யா ரசூலல்லாஹ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அபூபக்கர் என்ன நீங்க கொடுத்து என்ன நீங்க வீட்டுக்கு விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ் நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மட்டும் விட்டுட்டு வந்தேன். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூல், கிதாபுல்லாஹ் வ சுன்னத்து நபியில, இது ரெண்டுத்தை மட்டும் தான் வீட்டுல விட்டு வந்துட்டேன், மத்த எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். சுப்ஹான், அவங்க அளவுக்கு நம்ம வர முடியாது, அவங்க அளவுக்கு நம்முடைய ஈமான் கிடையாது. ஆனா நம்மளால முடிஞ்ச அந்த அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா, கஷ்ட காலத்திலையும் நல்ல காலத்திலையும் என்ன பண்றது, நம்ம உதவி செய்யறது. இது ஒரு பண்பு, சொர்க்கத்திற்கு நுழைவதற்கான ஒரு பண்பு. அடுத்து சொல்றான் அல்லாஹ், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர் வல் காதிமீனல் கைத். அடுத்து பாருங்க, சொர்க்கத்திற்குரியவர்கள் என்ன பண்ணுவாங்க? கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வாங்க. வல் காதிமீனல் கைத். நான் சொல்லல, நீங்க சொல்லல, யாரும் சொல்லல, யார் சொல்றாங்க? அல்லாஹ் அவனுடைய கலாம் குர்ஆன்ல சொல்றான், வல் காதிமீனல் கைத், கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். அதாவது கோபம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பட்டாங்க, கோவப்பட்டாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா நல்ல விஷயத்திற்கு கோவப்பட்டாங்க, மார்க்கத்தான விஷயத்திற்கு கோவப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை நிராகரிக்கப்படும் பொழுது கோவப்பட்டாங்க. தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தன்னை ஒருத்தர் தவறாக பேசிவிட்டார் என்று அப்ப கோவப்படல, கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். தனிப்பட்ட முறையில கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டார்கள். அப்ப கோபத்தை கட்டுப்படுத்துவது சொர்க்கவாசிகளுடைய பண்பாக அல்லாஹ் இங்கே காட்டுகின்றான். அதுக்கப்புறம் என்னது? வல் அனின்னாஸ். இதாங்க கஷ்டமான விஷயம். இதெல்லாம் பார்க்க ஈஸியா இருக்கும். தர்மம் செய்வது, கோபத்தை கட்டுப்படுத்துவது ஈஸி தான். ஆனா நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியம்? அப்போ அடுத்து சொல்ற வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களிடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா மன்னிப்பை வழங்குவார்கள். நம்மள்ட்ட யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? எப்படா அவனை திருப்பி அடிப்போம் அப்படின்னு யோசிக்க நம்ம யோசனை ஏறும். ஆனா சொர்க்கத்தினுடையவர்கள் மன்னிச்சிருவோம். வல் ஆஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களை, நல்லவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இந்த குணத்தை உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அடுத்து சொல்றான் அல்லாஹ் பட்டியலிடுறான். இது வரைக்கும் எத்தனை பார்த்தோம்? எண்ணிட்டே வாங்க, கவுண்ட் பண்ணிட்டே வாங்க. அதாவது தர்மம் செய்யறது கஷ்ட காலத்திலையும் நல்ல காலத்திலையும், கோபத்தை கட்டுப்படுத்துவது, மன்னிப்பு வழங்குவது. இது நம்முடைய இந்த ரமதானுடைய ஒரு ரெசல்யூஷனா இருக்கணும். இந்த ரமதான்ல ஒரு சபதமாக நம்ம எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய, அதாவது சிறிய அமல்களா இருந்தாலும் அதனை தொடர்ச்சியாக செய்வதுதான் முஃமினுடைய பண்பு. அடுத்ததாக நாலாவது அல்லாஹ் சொல்றான், அடுத்த வசனம், வல்லதீன இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன். மனிதன் அந்த முத்தகீன் யார் தெரியுமா? அவர்கள் ஏதாவது தப்பு செஞ்சிட்டாங்கன்னா, பாவம் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, தப்பு செஞ்சிட்டாங்கன்னா, ஏன்னா மனிதன் என்பது யாரு? தப்பு பண்ணக்கூடியவன். மனிதன் என்னது? தப்பு பண்ணக்கூடியவன். தப்பு பண்ணாதவர் யாரும் இருக்க முடியாது. தப்பு பண்ணலன்னா மலக்குமார்கள் ஆயிருவோம், ஏஞ்சல்ஸ் ஆயிருவோம். ஏன்னா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம் ஹத்தாஊன், ஒவ்வொரு ஆதமுடைய மகனும் தவறளிக்கக்கூடியவன். வ கைருல் ஹத்தாஈன, அந்த தவறளிப்பவர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? தவ்வாபூன், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவன். சுப்ஹானல்லாஹ். அதனால அல்லாஹ் சொல்றா, வல்லதீன இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன், அவர்கள் ஏதாவது மானக்கேடான விஷயங்களை செய்து விட்டார்கள் என்று சொன்னால், அவு ஸலமு அன்ஃபுஸஹும், அல்லது தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவு ஸலமு அன்ஃபுஸஹும் என்ன பண்ணுவாங்க? தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். ஆஹா, தப்பு பண்ணிட்டோமே, வருதா இல்லையா நம்மளுக்கு? நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா என்ன நம்மளுக்கு என்ன மனசு, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு கில்ட்டி நம்மளுக்கு மனசுல இருக்குமா இல்லையா? அப்படி வரணும். வந்தாதான் நம்முடைய ஈமான் சரியா இருக்குன்னு அர்த்தம், நம்முடைய இஸ்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம். வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இடத்துல ஈமான் குறைந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ஈமான் என்னாச்சு? குறைஞ்சு போச்சு. ஈமான் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு முஃமினுடைய அடையாளம் வந்து தவறளித்து விட்டால் வருத்தப்படுவான். அப்படி வருத்தப்பட்டாதான் அவன் தௌபா கேட்பான். அப்போ இவர்கள் தவறு செஞ்சு விட்டாங்கன்னா, அல்லாஹு அக்பர், நான் தவறு செஞ்சுட்டேனே, நான் வந்து அநியாயம் செஞ்சுட்டேனே அப்படின்ற அந்த ஒரு கில்ட்டி, ஒரு கஷ்டம் அவருடைய மனதை உருட்டி எடுக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ذكروا ஃபஸ்தக்ஃபரூ லிதுனூபிஹிம் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபி, உடனடியாக அவர்களுடைய பாவத்திற்காக வேண்டி அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அல்லாஹ் கேக்குறான், அடியார்களே, அல்லாஹ்வை தவிர உங்களுடைய பாவங்களை யார் மன்னிப்பா? அல்லாஹ்வை தவிர உங்களுடைய பாவங்களை யார் மன்னிப்பா? வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம், அடுத்ததாக வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன். சரி, பாவ மன்னிப்பு கேட்டாச்சு. இது வந்து நம்மளுடைய ஒரு பண்பு. பாவ மன்னிப்பு கேட்பது நம்மளுடைய சொர்க்கத்துக்குரியவர்களுடைய ஒரு பண்பு. அதுக்கப்புறம் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு கேட்டுட்டு பாவம் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. என்ன பண்ணுவாங்க நம்ம மக்கள்? பாவ மன்னிப்பு தானே கேட்போம், திருப்பி பாவ மன்னிப்பு, திருப்பி கேட்போம், திருப்பி பாவ மன்னிப்பு, இப்படியே கேட்டுட்டே என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. அது வந்து கிடையாது. வலம் யுசிரு, ஒரு வாட்டி தப்பு செஞ்சுட்டாங்களா, பாவ மன்னிப்பு கேட்டாங்களா, அதே தவறை மறுபடியும் செய்யாமல் இருப்பார்கள். வலம் யுசிரு, அவர்கள்தான் முத்தகீன்கள், அவர்கள்தான் சொர்க்கத்திற்குரியவர்கள். இந்த பண்பை அல்லாஹ் சொல்றான். வலம் யுசிரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமுன். இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன தெரியுமா அல்லாஹ் அடுத்த வசனத்துல சொல்றான், உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிஹிம். இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு இருக்கு. வஜன்னாத் வஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கின்றது. எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? ஆறுகள் அவர்களுக்கு கீழே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆறுகள், அந்த ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அதுல நிரந்தரமா இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, யோசிச்சு பாருங்க. நம்முடைய இந்த அழகான இந்த குறுகிய காலகட்டம் அல்லாஹ் நம்மளுக்கு ஈமான கொடுத்திருக்கான். அல்லாஹ் நம்மளுக்கு ஈமான மட்டும் கொடுக்காம அத அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான். நோம்பாளியா அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான். நோன்பை சரியாக முறையில அல்லாஹ் நம்மளை நோட்பதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு தாக்கத்தை கொடுத்திருக்கான், சக்தியை கொடுத்திருக்கான், இவ்வளவு பெரிய நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கான். இப்படிப்பட்ட வாய்ப்பை நம்ம தவறு விட்டுறக்கூடாது. இன்னும் கொஞ்ச காலம் இருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில, சிறிது காலம். அந்த சிறிது காலத்தை அல்லாஹுடைய பெயரில் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹ் சொன்னபடி நம்ம தியாகம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு இந்த கூலி இருக்கு. உலாயிக ஜஸாஉம். இந்த கூலி வேணுமா, இந்த உலகத்தினுடைய இந்த ஆசை பாசங்கள் வேணுமா? யோசிச்சுக்கோ. யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய ஒவ்வொரு நாளுமே நம்ம ஈமானை பறிப்பதற்காக வேண்டி ஷைத்தான் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு பிடிக்காது, அவன் நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு பிடிக்காது. யோசிச்சு பாருங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போ இந்த இரண்டு பார்த்தோம் இன்னைக்கு, அதாவது தர்மம் செய்வது, கோபத்தை கட்டுப்படுத்துவது, அதுக்கப்புறம் பாவ மன்னிப்பு, மற்றவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவது, தவறு செஞ்சால் பாவ மன்னிப்பு கேட்பது, பிறகு அந்த தவறை மறுபடியும் செய்யாமல் இருப்பது.
இதெல்லாம் நம்ம முதல்ல கடைபிடிச்சா சொர்க்கத்திற்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி போகும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சூரத்துல் முஃமினூன் அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்துக்குரியவர்கள் யார் என்று சூரத்துல் முஃமினூன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றா, ஆரம்ப வசனம் போய் படிச்சு பாருங்க. சூரத்துல் முஃமினூன்ல ஃபர்ஸ்ட் வசனங்கள், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமினூன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் இப்படிதான் சூரா ஆரம்பிக்கிறான். இந்த பிகினிங் ஆஃப் the சூறாவே இப்படிதான் இருக்கு. ஆரம்பமே முஃமினூன்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யார் தெரியுமா அவங்க? அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அவங்களுடைய பண்பு ஃபர்ஸ்ட் என்ன பண்பு? அவர்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு இருப்பாங்க. சொர்க்கத்தினுடைய பண்பு இதான். சொர்க்கவாசிகளுடைய பண்பு அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவங்களுடைய இந்த தொழுகையில பயபக்தியோடு இருப்பாங்க. தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு நியமத்துங்க. ஏன் தெரியுமா? இந்த தொழுகை நம்மை தவறான பாவங்களிலிருந்து நம்ம தடுக்குது. நீங்க 5 டைம்ஸ் கரெக்டா தொழுதுட்டு வந்தீங்கன்னா, மஸ்ஜிதுல போயிட்டு 5 டைம்ஸ் தொழுதுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா அந்த பாவத்திலிருந்து நீங்க தள்ளி விடுறீங்க. நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் அன்கபூத்ல அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். இந்த தொழுகை என்பது உங்களை கெட்ட விஷயங்களிலிருந்தும் மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் தடுக்குது. பாவத்திலிருந்து கெட்ட விஷயங்களிலிருந்து தடுக்குது. எப்போ? பயபக்தியோடு தொழுவது. எப்படி தொழுவக்கூடாது? அல்லாஹ் அக்பர் என்று தொழுதுட்டு மனசு பூரா உலகத்துல இருக்குது. நம்மளுடைய திங்கிங், நம்மளுடைய எல்லாமே எங்க இருக்கு? பள்ளிவாசலுக்கு வெளியில இருக்கு. நம்மளுடைய உடல் மட்டும்தான் பள்ளிவாசலுக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட தொழுகை தடுக்காது. சில பேர் வந்து கேட்பாங்க, உஸ்தாத் நாங்கள் தொழுகிறோம், நாங்க வந்து தொழுகிறோம், ஆனா அந்த தொழுகை வந்து எங்களுக்கு என்ன ஒரு பாவத்தை தடுக்க மாட்டேங்குது. நான் பாவங்கள் செய்யறோம், தொழுகிறோம், பாவங்கள் செய்யறோம், என்ன பண்றது? அப்ப என்ன பிரச்சனைனா உங்க தொழுகையில பிரச்சனை இருக்கு. உங்க தொழுகையை நீங்க சரி செய்ய வேண்டும், சீர்திருத்த வேண்டும். அதான் சொல்றான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அடுத்து சொல்றான், வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். சொர்க்கத்துக்குரியவர்கள் வெட்டி பேச்சை, வீணான பேச்சை, தேவையில்லாத பேச்சை, பயனில்லாத பேச்சை தவிர்த்துக் கொள்வார்கள். பேச்சு மட்டும் இல்ல, நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே. வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். இதுதான் நம்முடைய மிகப்பெரிய கஷ்டமான ஒரு டாஸ்க். ஏன்னா நம்ம தொழுதுருவோம், எல்லா இபாதத் செஞ்சிருவோம், ஆனா என்ன பண்ண முடியாது? இந்த தவறான, தேவையில்லாத, பயனில்லாத, பிரயோஜனம் இல்லாத இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம தடுக்க முடியாது நம்மள. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா அதுல இருந்து தடுத்தாதான் என்ன இருக்கு உங்களுக்கு? சொர்க்கம் இருக்கின்றது. அது எப்படிப்பட்ட சொர்க்கம் அல்லாஹ் கடைசி சொல்றான், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன்.
அது மட்டும் இல்ல, அவர்கள் ஜகாத்தை சரியான முறையில் கொடுத்து வருவாங்க. ஜகாத்தை சரியான முறையில கொடுத்து வருவாங்க. இது கஷ்டமான ஒரு டாஸ்க் நிறைய பேத்துக்கு. நிறைய பேர் தொழுதுருவாங்க, கரெக்டா நோம்பு வச்சிருவாங்க. ஜகாத் வரும்போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க? கோட்டை விட்டுருவாங்க. ஜகாத் வரும்போது கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா ஜகாத் என்பது தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுப்பது, தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுப்பது, சம்பாதித்ததை கொடுப்பது. அது எப்ப நம்ம தெரியுமா கொடுப்போம்? அல்லாஹ் அழகான முறையில் நம்மளுக்கு ஒரு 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 உதாரணத்தை நல்லா குர்ஆன்ல சொல்றான். இதை நீங்க மனசுல நல்லா பதிவு வச்சுட்டீங்கன்னா ஜகாத் உங்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன தெரியுமா? அல்லாஹ் வந்து எல்லா இடத்துல குர்ஆன்ல எல்லா இடத்துலயும் அல்லாஹ் சொல்லும் பொழுது மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நிறைய இடங்கள்ல இந்த இந்த வார்த்தையெல்லாம் நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம். மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லவர்கள் நாங்கள் அளித்ததிலிருந்து, நல்லா கவனிங்க, நாங்கள் அளித்ததிலிருந்து தர்மம் செய்வார்கள். நாங்கள் அளித்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வீடு, உங்களுடைய சொத்து, சுகம் எல்லாமே அல்லாஹ் அளித்தது என்பதை உங்க மனதுல தெளிவா புரிஞ்சுக்கணும். எப்ப நம்ம கொடுக்க முடியாதுன்னா, இதை நான் சம்பாரிச்சது, நான் இதை கஷ்டப்பட்டு நான் வாழ்க்கை ஃபுல்லா சேர்த்துதேன் அப்ப அப்படி நினைச்சீங்கன்னா கொடுக்க முடியாது. இது என்ன சொல்ல, நம்ம பாக்கெட்ல இருக்குது, நம்ம ஜேப்ல இருக்குது, நம்ம எல்லா நம்ம சொத்து, நம்ம பேங்க் பேலன்ஸ், இதெல்லாம் யாரு? இது என்னுடைய இது கிடையாது, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அமானிதம். அப்படி நினைச்சீங்கன்னா அல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன் வல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன், அந்த ஜகாத்தை கொடுப்பவர்களில் ஒருவராக நீங்க ஆயிருவீங்க. அல்லாஹ் எனக்கு கொடுத்தா அல்லாஹ்வுடைய பாதையில நான் கொடுக்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான் வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். அவர்கள் இது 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 மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க். அவர்களுடைய கற்பை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். யாரு? சொர்க்கவாசிகள் கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள். கற்புனா என்னங்க? நம்மளுடைய ஜினா இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை வாழுவது. அதாவது விபச்சாரம் மட்டும்தான் கற்பை பாதுகாப்பது கிடையாது. கற்பை பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா நம்முடைய கண்கள் தவறான பார்வைகளை பார்க்காம, நம்முடைய கைகள் தவறான விஷயங்கள் செய்யாமல் இருப்பது, நம்முடைய கால்கள் தவறான விஷயங்கள், இதெல்லாமே இந்த கற்புல வந்துரும். ஹலாலான முறையில மட்டும் நம்முடைய கற்பை பேண வேண்டும். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும். அவங்க கற்பை வந்து யாரிடத்துல மட்டும் பயன்படுத்துவாங்க? அவங்களுடைய மனைவியர்களிடத்துல மட்டும்தான் பயன்படுத்துவாங்க.
இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவு மா மலக்கத் ஐமானுஹும், அல்லது அடிமை பெண்கள். இப்போ அந்த அடிமை பெண்கள் அந்த இது வராது, இந்த கான்செப்ட் இப்போ வராது, அந்த காலத்துல இருந்துச்சு. மலக்கத் ஃபைன்னஹும் கைரு மலூமி ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். இதை தவிர அவர்களுடைய அந்த மனைவிமார்களை தவிர அல்லது அடிமை பெண்களை தவிர வேற ஏதாவது அவர்கள் தவறான முறையில் பயன்படுத்தினால் அவர்கள் அநியாயம் செய்தவர்களாக இருப்பாங்க. ஃபமன் இப்தகா வராஅ ذلك ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன். இதற்கு என்னென்ன பார்த்தோம் நம்ம? தொழுகை, இந்த வசனத்துல தொழுகை, தவறான பேச்சுக்கள், ஜகாத், கற்பு. வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அதுக்கப்புறம் அமானத்துகள் கொடுக்கப்பட்டா, அமானத்துனா என்ன? ஒருத்தர் நம்மள்ட்ட ஒரு பொருள் கொடுக்குறாரு, அந்த பொருளை அப்படியே பத்திரமா வச்சு கொடுக்கணும். பொருள் மட்டும் இல்ல, ஒரு வார்த்தை சொல்ற நம்மள இடத்துல, இந்த வார்த்தை நீங்க ரகசியமா வச்சுக்கோங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க, இது அமானிதம், இது வந்து அல்லாஹ்வுக்காக யார்ட்டையும் சொல்லாதீங்க, கான்பிடென்ஷியல், யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னா அதை பாதுகாக்கணும். என்ன பண்ணக்கூடாது? உடனே போயிட்டு மத்தவங்கள்ட்ட போய் அடுத்து உடனே சொல்லக்கூடாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஹவ்ல வலா குவத. வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விதமான அமானிதங்களையும் எல்லா விதமான பொறுப்புகளையும் அவர்கள் சரியான முறையில பாதுகாத்து வருவாங்க. வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் வல்லதீன ஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். அவங்களுடைய அந்த ஸலவாத்துகளை, 5 நேர தொழுகையை சரியான முறையில பேணி வருவாங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உலாஇக ஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் சொந்தக்காரர்கள், சொத்துரிமைக்காரர்கள். அவர்கள் எதுக்கு சொந்தக்காரங்க? அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரங்க. சுப்ஹானல்லாஹ். ஃபிர்தௌஸ் அதாவது சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சொர்க்கம் என்பது ஒரு சொர்க்கம் இல்ல, நிறைய சொர்க்கம் இருக்கு. இங்க எப்படி நம்மளுக்கு ஸ்டேஜஸ் இருக்கு, அதாவது இவர்களெல்லாம் லோ மிடில் கிளாஸ் பீப்புள், இவங்க அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள், இவங்க ஹை கிளாஸ், அந்த மாதிரி சொர்க்கத்திலேயுமே லெவல்ஸ் இருக்கு. எல்லாருமே ஒரே சொர்க்கத்துல போயிட மாட்டோம். நபிமார்கள், சஹாபாக்கள், நீங்க நாங்க எல்லாம் ஒரே சொர்க்கத்துல போயிட மாட்டோம். அவங்களுடைய அமல்கள் வேற லெவல், அவங்களுடைய இது வேற லெவல், நம்மளுடைய அமல்கள் எங்க? ஒண்ணுமே இல்ல. இப்போ இவ்வளவு சொன்னா பாத்தீங்களா, சொர்க்கத்துக்கு பண்பு இல்லை, இது இவ்வளவு சொன்னோமே, இதுல என்ன நம்ம இதுல வந்து எத்தனை விஷயங்களை நம்ம பண்ணியிருக்கோம், எத்தனை விஷயங்களை சரியான முறையில பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்து நீங்களே நம்ம யோசிக்கணும். இந்த விஷயங்களை நம்ம பண்ணியிருக்கோம் வாழ்க்கையில. தொழுகி தொழுறோம், அது அந்த ஹாஷியூன், அந்த பயபக்தியோட தொழுகிறோமா? ஜக்காத் கொடுக்குறோம், சரியான முறையில கொடுக்குறோமா? கற்பை பேண்டுறோம் சரியான முறையில? பாத்தீங்கன்னா ஜீரோ தான்.
நம்முடைய அமல்கள் எதுவுமே இல்ல. அப்போ ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நம்ம முயற்சி பண்ணணும், தியாகம் பண்ணணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கு உரியவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் வாக்கியம் புரிவானாக. இந்த ரமதானுடைய மாதத்தில் இந்த விஷயங்களை நம்ம இந்த அனைத்து விஷயம் ரெண்டு வசனங்கள் தான் பார்த்தோம். சூரத் ஆல் இம்ரான்ல ஒண்ணு, சூரத்துல் முஃமினூன்ல ஒண்ணு. இந்த வசனங்களை குறைஞ்சபட்சம் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். இந்த ரமதான் முடிவதற்கு முன்னாடி ஒரு சபதம் எடுத்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இதனை நடைமுறைப்படுத்துவேன் என்ற ஒரு சபதத்தை எடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நமக்கு லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவனுடைய அந்த மகிமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அளிப்பானாக. அப்படி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.